Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீவர்ஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆக நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கிறது, அதில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறது ஈஸியாக கஷ்டமாக, இந்த மாதிரி நிறைய டவுட்டெல்லாம் நிறைய பேர் இருக்கும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொன்றா யூடியூப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து என்னோடய சேனலில் வீவர்ஸ் கம்மியாக இருந்தப்போ நான் இந்த ஒரு செட்டிங்ஸ் பண்ணி வீவர்ஸ் இப்போ எனக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால் நான் பயன் அடைந்ததே உங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஒன்றுமே இல்லைங்க, ஒயிட் ஸ்டுடியோவுக்கு போங்க. நீங்கள் அப்லோட் பண்ண எந்தெந்த வீடியோவெல்லாம் வீவர்ஸ் வந்து அப்படியே நிற்கிதோ, அதாவது இன்க்ரீஸ் ஆகாமல் hundred, one fifty, two hundred இப்படியே நிற்கும், அந்த வீடியோங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வீடியோங்க எடுத்துகிட்டு வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ ஆன் பண்ணோடனே செட்டிங்ஸ் போங்க, எடிட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும் பாருங்கள், அங்கே போங்க. அங்கே போயிட்டு பப்ளிக்கில் இருக்கிற உங்கள் வீடியோவோ அல்லது ஷார்ட்ஸோ எதுவாக இருந்தாலும் எது வீவர்ஸ் கம்மியாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. பப்ளிக்கில் இருக்கிறத அன்லிஸ்டடில் போடுங்க, ஓகேங்களா? போட்டுட்டு திரும்பவும் வந்து ஒயிட் ஸ்டூடியோக்கு போங்க. போயிட்டு அதே போல் இப்போ நீங்கள் அன்லிஸ்டடில் போட்டிருக்க அந்த வீடியோவை பப்ளிக்கில் நீங்கள் மாற்றுங்க. மாற்றிட்டு அதில் வந்து ஹேஷ்டேக் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகம் வர மாதிரி நீங்கள் நிறைய ஆட் பண்ணுங்கள். Shorts, YouTube shorts, viral, trending, இந்த மாதிரி நீங்கள் நிறைய வந்து ஹேஷ்டேக் நிறைய யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணுங்கள். இல்லை அப்லோட் பண்ணி போகாமல் இருக்கிறப்ப இந்த ஒரு சின்ன செட்டிங்ஸை மட்டும் நீங்கள் மாற்றி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வீவர்ஸ் வந்து அதிகமாக போக நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் இப்படி செஞ்சுருக்கேன், எனக்கு வீவர்ஸ் வந்து ரொம்பவே நல்லாவே போயிருக்கு. ஒரு சின்ன டிப்ஸு தான், பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.